எம்மை காப்பாயம்மா.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அக்ரஹாரம் பங்கு தந்தை அருள் திரு டி ஏ பிரான்சிஸ் அவர்களே, மறைமாவட்ட பொருளாளர் தந்தை அருள் திரு ஜேக்கப் அவர்களே, இந்த சேலம் வட்டார முதன்மை குரு அருள் திரு அழகு செல்வன் அவர்களே, என்னோடு உடன் உழைப்பாளர்களாக இருந்து மறை மாவட்டத்தில் பணியாற்றுகின்ற அருள் பணியாளர்களே, மற்ற இடங்களிலிருந்து வந்திருக்கிற அருள் பணியாளர்களே, அருமையான அருள் சகோதரிகளே, மிக முக்கியமாக அக்ரஹாரம் லூர்து அன்னையின் பாசமான பக்தர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, சேலம் மறை மாவட்டத்தின் அருமையான திருத்தலம் பெரன்னீஸ் மலை அடிவாரத்தில் மாதா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மசபியேல் குகையில் பதினான்கு வயது பெர்னதத் என்னும் சிறுமிக்கு காட்சி கொடுத்தார்கள் என்றால், அதே பிரசன்னம் இங்கே நம் எல்லாருக்கும் சிறப்பான விதத்தில் அமைந்திருக்கிறது. இந்த மலையில் அன்பு தாய் லூர்து அன்னையின் பிரசன்னத்தை நாம் எல்லாரும் உணர்கிறோம். இன்றைக்கு இந்த திருப்பலியில் பங்கெடுக்கின்ற நீங்கள் மட்டுமல்ல, சேலம் மறைமாவட்டம் முழுவதும் நம்மோடு இணைந்திருக்கிறது ஜெப உணர்வில். ஏன் அதை தாண்டி நம்முடைய உறவினர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாரும் நம்மோடு இன்றைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். இந்த கொண்டாட்டத்தில், இந்த இறை வார்த்தை பகிர்வில், இந்த நற்கருணை பலியில், இந்த திருவிழா தேர் கொண்டாட்டங்கள் அத்தனையிலும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். எல்லாரையும் அந்த தாயின் பாதுகாவலுக்கு, பரிந்து பேசுதலுக்கு, பராமரிப்புக்கு இன்றைக்கு ஒன்று சேர்ப்போம்.
பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் நமக்கு அறிவித்தவாறு எருசலேம் நகர் எல்லாருக்கும் ஆதரவு கொடுப்பது போல, எருசலேம் ஒரு தாயாக வர்ணிக்கப்படுவது போல, நம்முடைய தாய் நம் எல்லார் மீதும் அக்கறை கொண்டிருக்கிறார். பாருங்கள், அந்த தாயிடம் வருபவர்களுக்கு என்ன நடக்கும்? முதல் வாசகத்தின் அடிப்படையில் ஆறு போல் நிறை வாழ்வு பாய்ந்தோடுமாம். பிரியமானவர்களே, நீரோடை போல் செல்வம் விரைந்து வருமாம். நீங்கள் அவரிடம் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். கவிஞர் சொன்னது போல, துன்பக்கூர் முனை வாழ் உள்ளம் தொலைத்து ஊடுருவி பாயுங்கால் அன்பு தாயுன் மார்பிடையே அழுந்த முகம் வைத்தழுதிடுவேன். பண்பு கரம் கொண்டனை அணைத்திடுவாய், பரிவோடு என்னை தேற்றிடுவாய். நம்முடைய அன்பு தாய் லூர்து அன்னை யாரையுமே கைவிட மாட்டார்கள். பிரியமானவர்களே, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் சிறுவனாக இருக்கும்போது பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற வில்லியனூரில் எப்படி அந்த மாதாவின் அளவில்லாத அனுக்கிரகத்தை நான் அனுபவித்தேன் என்று. சென்ற ஆண்டு வேலூர் மறை மாவட்டம் சேத்பட்டில் அந்த லூர்து அன்னையின் திருத்தலத்தில் திருப்பலி கொண்டாட வேண்டும் என்பதால் நான் இங்கே வர இயலாமல் போய்விட்டது. கடந்த நான்கு ஆண்டுகளில பல முறை நான் மாதா காட்சி கொடுத்த அந்த லூர்து அன்னைக்கே, லூர்து அன்னையின் கெபிக்கே சென்று ஜெபித்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருத்தந்தையை பார்க்க ஒரு வாய்ப்பு, மீண்டுமாக அங்கிருந்து நேரடியாக வந்து லூர்து நகருக்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயரான பிறகு திருத்தந்தையை பார்க்க இன்னும் ஒரு வாய்ப்பு, நம்முடைய மறை சாட்சி தேவசகாயம் அவர்களுடைய புனிதர் பட்டத்திற்கு சென்ற ஆண்டு புதிய ஆயர்கள் வர வேண்டும் என்று அழைக்கப்பட்ட போது மீண்டுமாக இந்த ஐந்து ஆண்டுகளிலே மூன்று முறை லூர்து அன்னையினுடைய அந்த காட்சி கொடுத்த அந்த இடத்திலே இருந்து ஜெபமாலை ஜெபிக்க அந்த ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்ற இறைவன் கொடுத்த வாய்ப்பு. உலகத்துல மிக அதிகமாக பக்தர்கள், நம்பிக்கையாளர்கள் கூடி வருகின்ற இடம் லூர்து நகர் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஆண்டுல எட்டு மில்லியன், அதாவது எண்பது லட்சம் பேர் லூர்து நகருக்கு வருகிறார்கள். பிரான்ஸ் நாட்டில பிரன்னீஸ் மலை அடிவாரத்தில். ஒரு பக்கம் நோயுற்றோர்கள், இன்னொரு பக்கம் அந்த நோயாளிகளை பராமரிப்பவர்கள், எல்லாரும் வருகிறார்கள். அன்னையினுடைய பரிந்து பேசுதலை, பராமரிப்பை உணர்கிறார்கள். நான் உங்களை தேற்றுவேன், தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். அந்த தாய் தொடர்ந்து தேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும், உங்கள் எலும்புகள் பசும்புல் போல் வளரும். அம்மா நன்றி அம்மா. அக்ரஹாரம் மலையிலே இருக்கிற லூர்து தாயே, உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு காட்டுகின்றாயே, எங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளச் செய்யும், நாங்கள் எல்லாரும் நலம் பெறச் செய்யும் தாயே என்று நாம் வேண்டுகின்ற போது நிச்சயமாக அந்த தாய் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் அவர்களை உயர்த்தினார். ஏன் தெரியுமா? அவர் அவரை விரும்பினார். இந்த இரண்டாவது வாசகத்துல அதைத்தான் கேட்டோம். தாம் முன் குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கி இருக்கிறார், தம் ஆட்சியில் பங்கு பெறச் செய்தார். நம்முடைய லூர்து அன்னை ஆண்டவருடைய மாட்சியில் பங்கு பெறுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தாயை ஒருபோதும் நாம் மறக்கவே கூடாது. பாருங்கள், நம்முடைய தாய் எப்படிப்பட்டவர்கள் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். எல்லாரையும் பார்க்கின்ற தாய் நம்முடைய தாய். பாருங்கள், மன ஒப்பந்தமாயிருந்தார்கள், கருவுற்றிருந்தார்கள். கணவரின் முகம், யோசேப்பின் முகம் வாடியிருந்ததை பார்த்த தாய். இன்றைக்கு எத்தனையோ பேருடைய முகம் வாடி இருக்கிறது. அந்த தாய் அன்போடு பார்க்கிறார்கள். பாருங்கள், எலிசபெத் முதிர்ந்த வயது, கருவுற்றிருக்கிறார். ஆறாவது மாதம், இன்னும் மூன்று மாதத்தை எப்படிதான் சமாளிக்க போகிறாரோ தெரியவில்லையே. அந்த தாய் பார்த்தார்கள். பிரியமானவர்களே, என் பிள்ளைகளை காப்பாற்றிவிட்டேன் ஏரோதின் கொலை வாளிடமிருந்து. எத்தனையோ தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை பறிகொடுக்கிறார்களே, அந்த தாயினுடைய நெஞ்சம் நிச்சயமாக அதை பார்க்காமல் இல்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியில் கானாவூர் திருமணத்தில் அங்கேயும் முகம் வாடி இருந்தது. மணமகன் மணமகள் முகம், அவர்களுடைய பெற்றோரின் முகம் அவமானம் நிகழப் போகிறதே என்று வாடியிருந்தது. அந்த தாய் பார்த்தார்கள். பாருங்கள், அதற்கு முன்பே திருமணத்துக்கு வந்த பல பேருடைய முகத்தை பார்த்திருப்பார்கள். மற்ற உறவினர்கள் வந்தார்கள். மதலேன், உன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, எப்படி இருக்காங்கம்மா? வேணா அவங்களையும் கூட்டு வந்து நாசரேத்துக்கு வந்து என் வீட்டுல நீ வந்து கொஞ்ச நாள் தங்கியிரு, நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அந்த தாய் சொல்லி இருப்பார்கள். பேதுரு, கால் உடைந்து விட்டது நீ வேலை செய்யும் போது என்று சொன்னாயே, இப்போது எப்படி இருக்கிறது? மீண்டும் வேலையை தொடங்கி விட்டாயா? அக்கறை, அன்பு, பாசம் எல்லார் மீதும் காட்டுகின்ற அந்த தாய் அந்த திருமணத்தினோட அவர்களுக்கு ரசம் பரிமாறுகின்ற வேலை இருந்திருக்காது, மற்றவர்களுக்கு இருந்திருக்கும். மற்றவர்கள் வேலை, மற்றவர்களுடைய தேவை, இவையெல்லாவற்றையும் அருமையாக பார்க்கின்ற அன்பு தாயே, அக்ரஹாரத்தை பாரும், சேலம் மாநகரை பாரும், சேலம் மறை மாவட்டத்தை பாரும். அம்மா, எங்கள் மீது நிச்சயமாக நீர் அக்கறை கொண்டிருக்கிறீர், பாரும். மகனிடம் சென்று அந்த தாய் சொல்லுகின்றார்கள், மகனே ரசம் தேர்ந்து விட்டது, மகனே ரசம் தேர்ந்து விட்டது. கொஞ்சம் காயப்படுத்துவது போல உனக்கும் எனக்கும் என்ன என்ற ஆண்டவருடைய பதில். என் நேரம் இன்னும் வரவில்லை என்னும் ஆண்டவருடைய பதில். Love can command. L K G படிக்கிற பிள்ளை அம்மாவுக்கு கட்டளை கொடுக்கிறது, அன்பு கட்டளை கொடுக்கிறது. கட்டளை கூட கொடுக்கலாம் மகனுக்கு, கட்டளை கொடுக்கவில்லை இந்த தாய். பாருங்கள், நம்பிக்கை இருந்தது. முப்பது ஆண்டு காலம் என்னோடு இருந்திருக்கிறான் என்னுடைய அன்பான மகன். சிறு பிள்ளையாய் இருந்தது போல மற்ற பிள்ளைகள் கீழே விழுந்த போது என் இயேசு குழந்தை தூக்கிவிட்டான்.
பத்து வயதிலே இப்படியெல்லாம் உதவி செய்தான். அம்மா, நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள் என்று எனக்கு மருந்து கொடுத்தான். அப்பாவின் யோசேப்பின் சுமையை அறிந்து அவன் வேதனைப்பட்டான். அந்த மனம் நிச்சயமாக இருக்கிறது. தாய் புரிந்திருப்பார்கள். கவலைப்படாதீர்கள், என் மகன் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள். பாருங்கள், நம்முடைய தாய் பிரியமானவர்களே அப்படிப்பட்டவர்கள் தான். எவ்வளவோ கவலைகள். மால்கம் மகரேஜ் என்ற பிபிசி கமெண்டேட்டர் சொல்லுகிறார், லூர்து நகரில் அங்கே மட்டுமல்ல, எங்கெல்லாம் லூர்து அன்னை ஆலயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எத்தனை பேர் கூடுகிறார்களோ அத்தனை புதுமைகள். நோய் நீங்கினால்தான் புதுமையா? உன் வறுமை தீர்ந்தால்தான் புதுமையா? வருகிறார்கள், முகம் சோர்ந்திருக்கிறது, மகிழ்ச்சியோடு தங்கள் கவலைகளை தாயின் பாதத்திலே இறக்கி வைத்த நிறைவிலே ஒளி வீசுகின்ற முகத்தோடு போகிறார்களே. ஒவ்வொன்றும் ஒரு புதுமைதான். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் அந்த புதுமையை இன்றைக்கு அனுபவிக்க வேண்டும் என்று நானும் ஆசிக்கிறேன். பாருங்கள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாளைக்கு இந்த திருவிழாவினோட நாம் எல்லாரும் World Day of the Sick, நோயாளர்களின் நாள் என்று திரு அவை கொண்டாடுகின்றது. பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் நோயாளர்களின் நாள் என்று திரு அவை கொண்டாடுகின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜனவரி பதிமூன்றாம் தேதியே அதற்குரிய செய்தியை கொடுத்தார்கள். எல்லா நோயாளர்களும் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னி மரியாவால் பார்க்கப்படுகிறார்கள், கவனிக்கப்படுகிறார்கள். நம் எல்லாருக்கும் தேவை என்ன தெரியுமா? நோயாளர்கள் ஆண்டவரிடம் வர வேண்டும், அன்பு தாயிடம் வர வேண்டும். நோயாளர்களை பார்ப்பவர்கள், அவர்களோடு இருப்பவர்கள் செய்ய வேண்டியது நம்முடைய திருத்தந்தை மூன்று வார்த்தைகளை இந்த ஆண்டு செய்தியாக சொல்லுகிறார். க்ளோஸ்னஸ், ஃப்ரெண்ட்ஷிப், லவ். நெருக்கமாக இருக்க வேண்டும். திருத்தந்தை மீண்டுமாக கொரோனா கொள்ளை நோயை நினைவு கூர்ந்தார். எப்படி சில பேர் அந்நியப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இன்றைக்கும் கூட நம்முடைய குடும்பங்களிலே பல பேர் நோயுற்றிருந்தால் பலர் அந்நியப்படுத்துகிறார்கள் அவர்களை. திருத்தந்தை சொல்லுகிறார், நோயுற்றோருக்கு நெருக்கமாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு நம்முடைய அன்பு தாய் விடுக்கின்ற செய்தி, ஆண்டவர் இயேசு விடுக்கின்ற செய்தி. நெருக்கம். இரண்டாவது நட்புறவு.
தோளோடு தோள் நின்று தோழர்களாய் பழகியவர்கள் கூட திடீரென்று நமக்கு ஒரு பிரச்சனை என்றால், அவர்களுக்கு ஒரு பதவி நாற்காலி கிடைத்துவிட்டால், வசதி பெருகிவிட்டால் காணாமல் இருக்கிறார்கள் நம்மை. பாருங்கள், அப்படி இருக்கக்கூடாது. உண்மையாகவே நட்புறவு கொண்டிருக்க வேண்டும். நோயுற்றோரோடு நட்புறவு கொண்டிருக்க வேண்டும். எல்லாவற்றை விட அதிகமாக திருத்தந்தை சொல்வது அன்பு கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய அன்பு தாய் அவ்வாறுதான் அன்பு கொண்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் எல்லாரும் அந்த தாயை பிரதிபலிக்க வேண்டும். அந்த தாயை பல்வேறு நிலைகளிலே பிரதிபலிக்க வேண்டும். எல்லாவற்றை விட அதிகமாக அந்த தாயிடமிருந்து நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ள வேண்டியது, அவர் மற்றவர்களை மதித்தார். தாழ்ச்சி என்று நான் சொல்லுவேன். தாழ்ச்சி என்றால் என்ன? இங்கே இருக்கிற எல்லாரும் ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். குடும்பத்தாரை மதிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் மதித்தால் தான் நாம் தாழ்ச்சியோடு இருக்கிறோம். நமக்கு கடவுள் தேவை, உறவுகள் தேவை. அந்த பெர்னதத்தம்மா கூட தன்னையே எப்படி தாழ்த்தி கொண்டார்கள். அவர்கள் சொன்னார்கள் பாருங்கள், முப்பத்தைந்து ஆண்டுகள் தான் வாழ்ந்தார்கள். பதினான்கு ஆண்டுகள் பாருங்கள், அவர்கள் அன்ன அன்பு தாயை சந்தித்த போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றிலிருந்து ஜூலை பதினாறு முறை பதினாறாம் தேதி வரை பதினெட்டு முறை காட்சி பெர்னதத்தம்மாவுக்கு பாருங்கள். இன்னும் பத்தாண்டு கழித்து இருபத்தி நான்குல நெவர்ஸ் என்ற இடத்துல அருள் சகோதரியாக மாறினார்கள். பதினோரு ஆண்டுகள் அருள் சகோதரியாக முப்பத்தைந்து ஆண்டிலே பெர்னதத்தம்மா மரித்தார்கள். அவர்களுடைய தாழ்ச்சியை பாருங்கள். என்னை விட முட்டாளா, அறிவில்லாம வேறு யாராவது இருந்தா மாதா அவங்களுக்கு தான் காட்சி கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. நமக்கே எல்லாம் தெரியும் என்று பேசினால் மாதாவினுடைய பரிந்து பேசுதலை சிறப்பாக உணர முடியாது. பெர்னதத்தை உற்று பாருங்கள். இதோ வல்லமை மிக்கவர் எனக்கு அரும்பெரும் செயல் பல புரிந்தார் என்று சொன்ன மாதாவை உற்று பாருங்கள். தாழ்ச்சி, தாழ்ச்சி என்றால் அடுத்தவர்களை மதிப்பது. உன்னுடைய அழகு, உடைய செல்வம், உடைய உத்தியோகம் எல்லாம் கடவுள் கொடுத்தது. பாருங்கள், மாதாவினுடைய பல்வேறு காட்சிகளினூடே அந்த தாய் சொன்ன செய்தியை பாருங்கள். இன்றைக்கு மாதா சொல்வது எப்போதும் மகிழ்ச்சியாயிருக்க, புன்முறுவல் பூக்க. முதல் காட்சியில புன்முறுவல் செய்தார்கள். பாருங்கள், பதினொன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுல புன்முறுவல், சிலுவை அடையாளம், அவ்வளவுதான் மாதாவினுடைய காட்சி. பாருங்கள், பதினான்காம் தேதி பாருங்கள், அந்த காட்சியில பெர்னத்தம்மா பேசுகிறார்கள். நீ கடவுளிடமிருந்து வந்தாய், இங்கே என்னோடு அதிக நேரம் செலவழி என்று கேட்டார்கள். பாருங்கள், அடுத்த காட்சி பதினெட்டாம் தேதி, பதினைந்து நாள் நீ இங்கே வருவாயா என்று மாதா பெர்னத்தம்மாவிடம் கேட்கிறார்கள். பாருங்கள், என் பெற்றோருடைய அனுமதியோடு வருகிறேன். தாட்சியை பாருங்கள் பெர்னத்தம்மா, என் பெற்றோர் அனுமதி கொடுத்தால் நான் வருகிறேன். பிறகு மாதா சொன்ன செய்தி, பிரே ஃபார் சின்னர்ஸ், பாவிகளுக்காக ஜெபி. மாதா இருபத்தொன்றாம் தேதி பெர்னத்தம்மாவுக்கு சொன்னது பாருங்கள். இருபத்தி நான்காம் தேதி பெனன்ஸ், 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 தவம், தவம், தவம். அங்கேயும் பாருங்கள், தாழ்ச்சிதான். உன்னையே வெறுக்க வேண்டும், மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று மாதா சொல்லுகின்ற செய்தியை பாருங்கள். இருபத்தைந்தாம் தேதி இந்த குகைக்கு அடியிலே நீ கையை வைத்து நோண்டு என்று சொல்லுகின்ற அந்த தாயை பாருங்கள். தாழ்ச்சி, அந்த தண்ணீரை குடி, சேரும் சகதியுமாக இருந்த அந்த தண்ணீர். தாழ்ச்சியை பாருங்கள், தவத்தை பாருங்கள் பிரியமானவர்களே. இறுதியாக அந்த தாய் சொன்னது, உன்னுடைய பேர் என்ன என்று கேட்கும்போது நாமே அமலோற்பவம் என்றால் என்ன அர்த்தம்? எல்லாம் கடவுள்தான், கடவுள் போடுகின்ற பிச்சை தான் எல்லாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த தாய் பெர்னத்தம்மா எல்லாரும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள், முதலில் தாழ்ச்சி, இரண்டாவது எளிமை. யாராவது என் பையில காசை போட்டா நெருப்பு பத்தி எரியற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பெர்னத்தம்மா சொன்னாங்க. அவங்க சொந்தக்காரங்கிட்டெல்லாம் மீண்டும் மீண்டும் சொன்னார்கள், பணக்காரராக வேண்டும் என்று முயற்சி எடுக்காதீர்கள். பாருங்கள், எளிமை, நுகர்வு கலாச்சாரம், பணத்துக்காக பேயாய் அலைகின்ற உலகத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு மாதா நாம் எல்லாருக்கும் சொல்வது, மாதா இன்றைக்கு சொல்வது, ஜெபியுங்கள், தவம் செய்யுங்கள். ஜெபிக்கிறவர்கள் மாதாவின் பிள்ளைகள், இறை வார்த்தையை கேட்பவர்கள் மாதாவின் பிள்ளைகள். இப்படியெல்லாம் இருக்க நம்முடைய அன்பு தாய் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஏராளமான பக்தர்கள் ஒரு பக்கம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகின்ற நிறைய பக்தர்கள், அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்பதை மறந்து விடுகின்றார்கள் சில பக்தர்கள். என்ன சொல்லுகிறார்? உங்கள் பகைவர்களை அன்பு செய்யுங்கள் என் மகன் சொல்வது. என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுவேன். அவரிடம் வர அழைக்கின்ற அவருடைய மகன். தாராளமாக கொடுங்கள் என்று அவர் மகன் சொல்லுகிறார். இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் அவருடைய மகன் சொல்லுகிறார். நான் உங்கள் பாதங்களை கழுவினேன், நீங்களும் ஒருவருடைய பாதங்களை கழுவ வேண்டும் அவருடைய மகன் சொல்லுகிறார். நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டாம் அவருடைய மகன் சொல்லுகிறார். எளிமை, ஜெபம், ஆண்டவரை சார்ந்திருப்பது, அடுத்தவரை மதிப்பது அவர் மகன் சொல்லுகிறார். அம்மா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிக முக்கியமாக நீர் சொன்னீரே, உம் மகன் செய்ததை நாங்களும் செய்ய வேண்டும் என்று, உம் மகன் சொன்னதை நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று, அதற்காக ஜெபிக்கிறோம் அம்மா என்று சொல்லி அன்பு தாயின் உன்னதமான பிள்ளைகளாக, ஏற்புடைய பிள்ளைகளாக நம் வாழ்வை தொடர்வோம். ஆமீன்.